ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, PPT வந்து AI வச்சு எப்படி ஈஸியாக போடுறது, வாட்டர் மார்க் இல்லாமல் எப்படி ஈஸியாக டவுன்லோட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்து உங்களுக்கு என்ன ப்ரௌசர் ஈஸியாக இருக்கோ அந்த ப்ரௌசரை லேப்டாப்பில் இல்லை மொபைலில் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டோட பேர் பார்த்தீங்கன்னா slidemaker.ai இதான் வந்து வெப்சைட்டோட பேர். டேரெக்டாக அந்த வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டேரெக்டாக தொட்டா கூட வெப்சைட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று கிரியேட் நியூ presentation, அதுக்கப்புறம் ரீசன்ட் ஸ்லைட்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் கிரியேட் நியூ ப்ரெசன்டேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்டை அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே வந்து டாப்பிக்கு மாதிரி வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த டாப்பிக்கில் டைப் பண்ணுற இடத்துக்கு போயிட்டு நான் இப்போ சிம்பிளாக அபவுட் அன் ஏன்னு போட போகிறேன். அபவுட் அன் ஏன்னு போட்டு கீழே கிரியேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரியேட்டர் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இது வந்து தீமு, என்னென்ன லெவல் தீமு அப்படிங்கிறத கீழே மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நான் சென்டராக இருக்கிற தீமை கிளிக் பண்ணிட்டு ஜென்ரேட் கொடுத்துட்டேன். ஜென்ரேட் ஆகுது, பாப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் மேபி எனக்கு 10 ஸ்லைடு வேணும்னு நினைக்கிறேன். 10 ஸ்லைடு வேணும். எத்தனை ஸ்லைடு ரெடி ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஃபுல்லாக இதிலே தீமு எல்லாமே எடிட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. இதில் எடிட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் கூட ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஈஸியாக முடிச்சுட்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடு ஒவ்வொன்றா ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிட்டு அது ஃபுல்லாக லோட் ஆகிட்டு இருக்குது. 50% முடிஞ்சிருச்சு பாருங்களேன். ஃபுல்லாக அந்த இதுவே வந்துருச்சு. அதாவது ஒவ்வொரு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்லைடு, அந்த ஸ்லைடோட விஷயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா அந்த நேமு ப்ரெசன்டட் பைன்னு மார்க் பண்ணுவாங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடு இந்த ஃபுல்லாக எடிட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடிஷ்னலாக ஒரு ஸ்லைடு வேணும்னா கூட லெஃப்ட் சைடு போய் மேலே இருக்க ப்ளஸ் ஆப்ஷனை கொடுத்து நம்ம அடிஷ்னல் ஸ்லைடு கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், நோ ப்ராப்ளம். அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது கொடுத்தீங்கன்னா power point, PDF, social media, வீடியோவை கூட நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். டேரெக்டாக பவர் பாயிண்ட்டை நம்ம கொடுத்துட்டோம். பவர் பாயிண்ட்டை கொடுத்ததுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. அது அவ்வளோதான். எக்ஸ்போர்ட் ஆனதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து நம்ம டெஸ்க்டாப்பில் இதுலேயே டவுன்லோட்ஸ்லேயே ஸ்டோர் ஆகிடும். மொபைல்னால் டவுன்லோட்ஸில் இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது இதில் எடிட் பண்ணணும், நேம் நம்ம சேஞ்ச் பண்ணணும்னா நம்ம நார்மல் PPT ஒரு பவர் பாயிண்ட்டில் போட்டு நம்ம இதை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே போதும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.